ஹாய், உங்க Dress பார்க்க ரொம்ப அழகா இருக்கு.
ஆ.
அது உங்களுக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு.
ஆ.
ரொம்ப கியூட்டா சிரிக்கிறீங்க, நல்லா ஸ்டைலா வாக் பண்றீங்க. உங்க பேர் என்ன?
ராஜேஷ்.
ராஜேஷ்? ராஜேஷ்.
நீ தானே பேர் கேட்ட.
அப்படிதான் கேட்பாங்க. போற இடத்துல வர இடத்துல ஃபங்க்ஷன்ல பாக்குறவங்களாம் பேரு என்னன்னு கேட்க தான் செய்வாங்க. வாயை பொத்திக்கிட்டு போனோமா வந்தமான்னு இருக்கணும், பாத்துக்கோங்க.
எப்படிமா கேக்குறவங்களுக்கு பதில் சொல்லாம?
சரிங்க, சரி போங்க. கேட்குற எல்லா பொம்பளை பிள்ளைகிட்டையும் பல்ல பல்ல இழிச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு வாங்க. நான் அப்படி உட்காந்துட்டு கிடக்குறேன். எதுக்கு தான் காலையில என்ன கத்த விடுறீங்களோ தெரியல. டென்ஷன் மண்டைக்கு ஏறுது. நேத்துல இருந்து ஒரே முதுகு வலி, வயிறு வலி. என்ன ஏன் தான் அப்படி கத்த விடுறீங்களோ தெரியல.
இல்ல, எனக்கு புரியல. கால் வலி, வயிறு வலி, முதுகு வலிங்கிறா. என்கிட்ட சண்டை போடும் போது மட்டும் எங்க தான் இவளுக்கு தெம்பு வருது?
என்ன இங்க முணுமுணுப்பு?
ஒண்ணும் இல்லம்மா, என் தலையெழுத்த நினைச்சு நானே சிரிச்சுக்கிட்டேன். தேவைதான்டா, இவதான் வேணும்னு வந்தில்ல, தேவைதான். யார சொல்லியும் குத்தம் இல்ல.